சமூக மாற்றத்தின் ஒளி மற்றும் டாக்டர் அம்பேத்கர் பயிற்சி மையம் கொண்டாடும் நம் பெண்கள் நம் வாழ்வியல்.
ஆத்துக்குள்ள நீ குளிச்சா அங்க உள்ள மீன் எல்லாம் மீசையத்தான் சுத்திக்கிட்டு அலையுதடி. ஆட்டுக்குட்டி கூட இப்ப தாடி ஒண்ணு வச்சுக்கிட்டு ஒரு தல காதலுடன் திரியுதடி. குச்சிப்புடி கதகளி எல்லாம் உன் நடகிலே புது புது பாடம் படிக்குமே. ரங்கோலி காலம் எதுக்கடி கொஞ்சம் வெக்கப்படு, கன்னத்தில் வண்ணம் பிறக்குமே.
நிலவிலும் களங்கம் தேடும் நெஞ்சங்கள் வாழும் உலகம் இது. வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். உன் ஒவ்வொரு அசைவுக்கும் பழி சொல்லிச் செல்லும் பாவம் பழி சொல்லத் தெரியாது. நிஜங்களை தேடி தேடி நெஞ்சுரம் இழக்காதே, நீ நீயாயிரு.
தங்கமுன்னு ஊரு ஒன்ன மேல தூக்கி வைக்கும், திண்டுக்கல் பூட்டு ரெண்டு மாட்டி பூட்டி வைக்கும். விட்டு வாடி ராசாத்தி ஒன்ன நீயே காப்பாத்தி. ராசாத்தி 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 வாடி நீ வாடி அடவாடி ராசாத்தி.
பெண்ணே, பெண்ணாய் பிறந்தாலே கொஞ்சம் எப்போதும் முழு விழிப்போடு இருந்திட வேண்டும். துள்ளித் திரியும் மான் அறியாது அதன் பின்னே இரைக்காக பதுங்கி வரும் புலியை. தற்காப்பிற்கு உன்னை தயார் பண்ணிக்கொள், தாக்கும் புலியை எதிர்த்து விரட்டிடவே.
உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த அக்கினி சிறகே. எழுந்து வா, உயர்ந்து வா, அக்கினி சிறகே. உன் ஒளிவிடும் கனாவை சேர்ப்போம் வாதை சகதிகள் விழாமல் பார்ப்போம் வா. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. தீர்ப்பதற்கே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி
உன் வெற்றி சிங்கம்
பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு.
உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி என்று நீ நடித்த உயர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அணைக்கும். நீ பயமின்றி, நீ பயமின்றி, நீ பயமின்றி துணிந்து செல்லு.
பெண்ணின் அழகு அவள் விழியும் இடையும் தேன்கிண்ண கன்னமும் தாமரை இதழும் முத்துப்பற்களும் என்றெல்லாம் சொன்னாலும் என்றும் இவ்வுலகில் அவள் அழகின் அழகாய்த் திகழ்வது பெண்மை ஒன்றே.
தூரத்து மரங்கள் பாக்குதடி, தேவதை இவளா கேக்குதடி, தன்னிலை மறந்த பூக்குதடி, காற்றினில் வாசம் தூக்குதடி. அடி கோயில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். உன்முகம் பார்த்தால் தோணுதடி, வானத்து நிலவு சின்னதடி, மேகத்தில் மறைந்தே பாக்குதடி, உன்னிடம் வெளிச்சம் கேக்குதடி. அதை கையில் பிடித்து ஆறுதல் உரைத்து வீட்டுக்கு அனுப்பு நல்லபடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.
மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும். எப்போது கெட்ட வார்த்தையிலிருந்து பெண்ணின் பெண்ணுறுப்பு நீங்குகிறதோ அதுவே பெண்ணின் உண்மையான விடுதலை.
கொஞ்சம் ஆசை கொஞ்சம் கனவு இவை இல்லாமல் வாழ்க்கையா? 100 கனவுகள் கண்டாலே 6 கனவுகள் பலிக்காதா? கனவே கை சேருவா. கொஞ்சம் மைனாக்களே கொஞ்சம் மைனாக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள். என் பேரை சொல்லி குயில்கள் கூவட்டும், எனக்கேற்ற மாதிரி பருவம் மாறட்டும். பரதம் தம் தம் மனசுக்குள் தாம் தம் திம், பரதம் தம் தம் மனசுக்குள் தாம் தம் திம். பூங்காற்றை கொஞ்சம் கிழித்து எங்கள் முகவேர்வை போக்கிடும். நாளை என்பது கடவுளுக்கு, இன்று என்பது மனிதருக்கு, வாழ்வே வாழ்பவர்க்கு. கொஞ்சம் மைனாக்களே, கொஞ்சம் மைனாக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள். அட இன்றே வர வேண்டும் என் தீபாவளி பண்டிகை, இன்றே வர வேண்டும் என் தீபாவளி பண்டிகை. நாளை வெறும் கனவு, அதை நான் ஏன் நம்பணும்? நான் நட்டதும் ரோஜா என்றே பூக்கணும்.
பெண்களை ஒரு சிலர் ஒரு பொருளாகத்தான் பார்க்கிறார்கள், தேவைக்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்களும் நம்மளைப் போல் ஒரு உயிர்தான். பெண்கள் தேவைகள் அல்ல, தேவதைகள்.